அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க அஸ்ட்ரோ புவனேஸ்வரி பேசுறேன். நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மேஷ ராசி மற்றும் மேஷ லக்னத்தோட குண நலன்கள், தன்மைகள், ராசியோடைய விஷயத்துல நம்ம பிறக்கும்போது என்ன மாதிரியான பலன்களை, என்ன மாதிரியான குணத்தை, என்ன மாதிரியான வார்த்தைகளை நம்ம பயன்படுத்த போறோம், இந்த ராசியில நீங்க பிறந்தீங்கன்னா நீங்க இப்படிதான் இருப்பீங்க அப்படின்னு சொல்ற மாதிரியான பலன்களை எப்படி இருக்க போகுது மேஷ ராசி மற்றும் மேஷ லக்னம். காலபுருஷனுக்கு முதல் ராசிங்க. அது என்னங்க காலபுருஷனுக்கு முதல்? இந்த பக்கம் குருவோடைய வீடு, இந்த பக்கம் சுபகிரகமான சுக்கிரனுடைய வீடு. ராசியிலேயே வந்து சூரியன் உச்சம் அடையக்கூடிய வீடு, சனீஸ்வர பகவான் நீசம் அடைஞ்சு செவ்வாய் ஆட்சி பலம் பெறக்கூடிய காலபுருஷனுக்கே முதல் ராசியான ஆடு அப்படிங்கிற சின்னத்தை வச்சிருக்கக்கூடிய ராசி. செவ்வாய்னா என்னங்க? ஆளுமை, தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல். சூரியன் அங்க உச்சமாகிறார். அப்ப என்ன இருக்கும்? ஆதிக்கம். ரொம்பவே கட்டுப்படுத்தவே முடியாது மேஷ ராசியை. இஷ்டம் இருந்தா பேசு, இல்லைன்னா போயிட்டே இரு அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி. ஏன்னா இப்படிதான் எந்த ஒரு விஷயத்துலையும் நான் வந்து பாத்தீங்கன்னா காம்ப்ரமைஸ் ஆக மாட்டேன். நான் யாருக்கும் எந்த கெடுதல் நினைக்கவே மாட்டேன், யாருக்கும் எதுவுமே பேசவே மாட்டேன். ஆனா நீ என்ன என்னை வந்து நீ வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்திலையுமே நீ இப்படி மாறலாம் அப்படி மாறலாம்னு சொல்லவே மாட்டாங்க. அந்த தன்மானத்தை இழக்காத ராசி. குணத்தையும் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. நான் இப்படிதான், என்கிட்ட பிடிச்சா பழகு, இல்லைன்னா போயிட்டே இரு அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி. பெண்கள், இந்த ராசியில பிறக்கக்கூடிய பெண்கள் ரொம்ப தைரியசாலிங்க. ஆயிரம் மடங்கு ஆண்களை விட ரொம்ப அதிகமான தைரியசாலியோட இருப்பாங்க. அதே போல பெண்கள் அழகுக்கும் தன்னுடைய கூந்தலுக்கும் தன்னுடைய சிரிப்புக்குமே தன்னுடைய முகத்திற்கு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா மெருகேற்றி ஒரு ஒரு வேலையும் செய்வாங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே அவங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஆரம்ப காலத்துல ஏனோ தானோன்னு இருந்தாலுமே மேஷ ராசியான பெண்கள் மத்தியம வயதுல வரும்போது ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா கெத்தா வந்துருவாங்க. குறிப்பிட்ட ஏஜுக்கு மேல இந்த ராசியோட குணநலன்கள் மாறும். அப்ப என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிறக்கும் போது ஒரு ஜாதகர் வந்து இல்ல ஜாதகியா வந்து செவ்வாய் குணத்துல இருந்தாலும் மத்தியம வயது ஒன்பது வயசுக்கு மேல என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா சூரியனுடைய தன்மை வெளிப்படும். அப்போ குலதெய்வத்து மேல ரொம்பவே அனுகிரகமாவும் ஈடுபாடு இருப்பாங்க. போராட்டம் நிறைந்த வாழ்க்கையாக தன்னுடைய வாழ்க்கையை மாற்றி அதையவே வெற்றி பெற்று சாதிக்கக்கூடிய ராசி முதல் ராசி. எல்லா விஷயத்துலயுமே பிராண்டு நீட்டு. நீ வந்து பழைய சோறு சாப்பிட்டாலும் வெளியே போகும்போது இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் நீட்டா போகணும், இப்படிதான் கெத்தா இருக்கணும் அப்படின்னு கெத்தை மெயின்டைன் பண்ணக்கூடிய ராசி. இங்க இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அனைத்துமே பாருங்க, கேதுவோட நட்சத்திரம், சுக்கிரனோட நட்சத்திரம், சூரியனோட நட்சத்திரம். தாயுள்ளம் ரொம்ப அதிகங்க. அதை பார்த்தா தெரியாதுங்க, பழகி பார்த்தாதான் மேஷ ராசி மற்றும் மேஷ லக்னத்துக்கு என்ன அப்படிங்கிறது புரியும். மேலோட்டமா பார்த்தா இவங்க ரொம்ப ஹார்டு, இவங்க எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா முகத்துல அடிச்ச மாதிரி பேசிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனா அந்த மாதிரியெல்லாம் இல்லை. பழகி பார்த்துட்டா மேஷத்தை யாருமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. இல்லை இவங்க எத்தனை நாள் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, இவங்க எங்கூட இருக்கட்டும் அப்படின்னு என்ன சொன்னாலுமே கட்டுப்படக்கூடிய ராசி. மற்றவங்கள தன்னுடைய பேச்சால வசீகரிக்கக்கூடிய ராசியும் கூட. வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பூனை மாதிரி இருப்பாங்க, எல்லாம் தெரியும், பூனை மாதிரி இருப்பாங்க. வெளியே பார்க்கும்போது சிங்கமாக வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்க பார்த்து பிரமிப்படையக்கூடிய பேச்சு, நடவடிக்கை. ஒரு விஷயம் ஒரு பஞ்சாயத்துக்கெல்லாம் கூட்டிகிட்டு போனீங்கன்னா மேஷத்தை பொறுத்த வரையும் நீ தப்பு, நீ கரெக்டு, இவனோட நம்ம ஆள் நம்மளோட ஆள் இல்லை அப்படின்லாம் யோசிக்கவே மாட்டாங்க. இது தப்பு, இது சரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. குடும்பத்தை எப்பவுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலுமே இந்த ராசியை பொறுத்தவரையும் வெளியே சொல்லாம ஒரு ஒரு விஷயங்களும் தன தன்னுடைய குடும்பத்துக்குள்ளார எல்லாம் தெரிஞ்சுக்கணும், வெளியே நம்மளுடைய பிரச்சனைகள் போகவே கூடாது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப தெளிவா இருப்பாங்க. சூரியன் இங்க வந்து பாத்தீங்கன்னா உச்சம் பெறதுனால அதிகாரத்துல எதையுமே சாய்க்க முடியாதுங்க இவங்க கிட்ட. பாசத்தால வேணா மேஷ ராசியை சாய்க்கலாமே தவிர்த்து அதிகாரத்தினால சாதிக்கவே முடியாது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா யார் என்ன பெருசா சாதிச்சாலும் சரி, யார் என்ன பெருசா பணம் வச்சிருந்தாலும் சரி, என்னோட விஷயத்துக்கு நான் கெத்துப்பா அப்படிங்கிறது கெத்தை விட்டு கொடுக்கக்கூடிய ராசி. அந்த மாதிரி பிறந்த நீங்க உங்களுக்கு வந்து தெளிவு ரொம்ப அதிகங்க. மேஷத்தை பொறுத்தவரையும் தெளிவு ரொம்ப அதிகம். உங்களால வர முடிஞ்சிரு அப்படின்னு ஒருத்தர் என்கரேஜ் பண்ணாங்கன்னா மேஷம் எட அதாவது தொட முடியாத உயரத்துக்கு தொட்டுட்டு வந்துருவாங்க. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய ராசியோட குணநலங்கள் உங்களுக்கு இருக்கு. தனித்துவமான ஆள். ஒரு விஷயத்த மற்றவங்க மாதிரி செய்யாம வேறு விதமா யோசிச்சு டிஃப்ரெண்ட்டாக அட்டம் பண்றதுல வந்து பாத்தீங்கன்னா மேஷம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப கெத்தான ஆள். நீங்க பாத்தீங்கன்னா தனியாவே இருப்பாங்க. ஒரு மண்டபத்துக்கு போறீங்க, ஒரு விசேஷத்துக்கு போவீங்க, எல்லாரும் கூட்டம் உட்கார்ந்துருப்பாங்க. ஆனா மேஷத்தை பொறுத்தவரையும் தனியா சிங்கம் மாதிரி நிக்குங்க. இந்த கூட்டத்தோட சேர்றது மேஷத்துக்கு பிடிக்கவே பிடிக்காது. என்ன விஷயம் இருந்தாலுமே வெளிப்படையாக அப்படியே பேசுறது, கூட்டத்தோட சேராம நான் இப்படிதான், ஏன் நீங்க எல்லாரு கூடயும் பேசவே மாட்டேங்கிறீங்க, ஏன் இந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னு கேட்டாலுமே நான் இப்படிதாங்க அப்படிங்கிற சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. நல்ல ராசி, செவ்வாயோடைய ஆளுமை பெற்ற ராசி, தடாலடியான முடிவு. இந்த ஒண்ணுதான் மேஷத்துக்கு வந்து டவுன்ஃபால்னு நம்ம சொல்றது. அவர் ஒரு கோவத்துல என்ன முடிவு எடுத்தாலும் அந்த முடிவு தப்புன்னு தெரிஞ்சாலுமே அதை பண்ணிடுவாங்க. அது ஆயிரம் பேர் சொல்லி புத்திமதி சொன்னாலும் இல்லை நான் பேச்சு கொடுத்துட்டேன், இல்லை நான் வாக்கு கொடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா பகையவை வளர்த்துருக்கக்கூடிய ராசி. எப்படின்னா எல்லார்கிட்டையும் திடீர்னு யதார்த்தமா பேசுறதுனாலயே தடலடி முடிவு எடுக்கிறதுனாலயே செவ்வாதானுங்க அப்ப நான் இப்படிதான் அப்படின்னு சொல்றதுனாலயே நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ராசி. வாழ்க்கையில எப்படியும் வந்து நான் போராடி ஜெயிச்சிருவேன் அப்படின்னு நான் ஜீரோல இருந்து ஆரம்பிச்சேன், இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் இருக்கக்கூடிய இடமே வேற, எப்படி இருந்து வந்திருக்கேன்னு உங்களுக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி செல்ஃப் கான்ஃபிடென்ட்டுங்க. மேஷத்தை பொறுத்தவரை யாருமே வீழ்த்த முடியாது. தானா வந்து செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் டவுன்ல வந்து பாத்தீங்கன்னா கீழே இறக்கிட்டாதான் உண்டு தவிர்த்து பெரிய ஒரு விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா ஆலமரம் போல வளர்த்துறது வந்து மேஷம்தான். ஒரு சின்னதா ஒரு மரம் வச்சு அது வளர்றதுக்கு எப்படி பாடுபடும், அந்த மாதிரி தொழிலா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், பணமா இருக்கட்டும், ஆரம்பத்துல ஜீரோ அப்படின்னு ஆரம்பிச்சிருப்பாங்க. பிற்காலத்துல, அதாவது மத்தியம வயதிற்கு மேல மேஷ ராசி மற்றும் மேஷ லக்னம் நல்லா வரதை பார்க்க முடியும். அதே போல குரு மீது பற்று. இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த பக்கம் குருவோடைய வீடு, இந்த பக்கம் சுக்கிரனுடைய வீடு இருக்கிறனால குரு மேல, குலதெய்வத்து மேல எப்பவுமே பற்றோட இருப்பாங்க. சுதந்திரமா இருக்கணும் தன்னுடைய விஷயத்துல. சுதந்திரத்துல மட்டும் தலையிட்டு அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், எவ்வளோ என்ன ஏதுன்னு பார்க்க மாட்டாங்க, போயிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த அளவுக்கு சுதந்திரத்துல தலையிட்டாவே அந்த ஏரியா பக்கம் என்னை தொடாதீங்க அப்படின்னு தனக்குன்னு ஒரு கெத்து வச்சிருக்கக்கூடிய ராசி. அறிவு ரொம்ப அதிகங்க மேஷத்தை பொறுத்தவரையும். அறிவு ரொம்ப அதிகம். அதற்கேற்ற மாதிரி அதிகாரம் செலுத்தினா அந்த ஆயுதம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளையே திருப்பி தாக்கிரும். அந்த அளவுக்கு மேஷத்தை பொறுத்தவரை நம்ம மோதக்கூடாது. ரொம்ப நைஸா பேசி நைஸா வாங்கிட்டா வந்து மேஷம் என்ன வேணாலும் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கும். ஆனா அதிகாரம் பண்ணி தான் சாய்க்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா அந்த மேஷத்துக்கு அதிகாரம் அப்படிங்கிறது நம்ம ஓரமா நின்னுக்கணும். அது எவ்வளோ நீ பணக்காரனா இருந்தாலும் சரி, பணம் இல்லாதவனா இருந்தாலும் சரி, மேஷத்துக்கிட்ட பொறுத்தவரையும் வேலை நடக்காது. சொல்றேன் அப்படின்னு கமிட்மெண்ட் கொடுத்துட்டாங்கன்னா அதை செஞ்சு முடிக்காம மேஷம் எப்பொழுதுமே ஒருபோதுமே ஓயாது. அது என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா செவ்வாய். செவ்வாங்கிறதே டைமிங் பெர்ஃபெக்ஷனுக்கான காரக கிரகம். அப்ப இவங்க கிட்ட எல்லாம் ஒரு வேலையை கொடுத்துட்டீங்கன்னா இரவு பகல் பாராம அயராம உழைக்கிற அந்த வேலையை மற்றவங்கள விட ரொம்பவே திறமையா செய்யக்கூடிய நபர்கள். என்ன அங்க சனி நீசம். அப்போ ஒரு ஒரு விஷயங்களும் ஆரம்பிக்கும் போது வாழ்க்கையில நிறைய படாத பாடுபட்டிருப்பாங்க. அடுத்தவங்க கண்ணுக்கு இவங்க கெடுதலா கெட்டவங்களா தெரியுற மாதிரி நிறைய கற்பனைகள் நடந்துருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ். எப்பவுமே புதனுடைய ராசி நம்ம சொல்லும் போது நேக்க தப்பிச்சுட்டு வந்துருங்க. ஆனா மேஷத்தை பொறுத்தவரை நேக்கு தெரியாதுங்க. யதார்த்தமா பேசுறதுனாலே வாழ்க்கையில பழைய பிரச்சனையை நிறைய சந்திச்சிருப்பாங்க. அதே போல ஆசை, பிரம்மாண்டம், யூனிக்கான ராசி. அதனால வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு ராசி யூனிக்கான ராசி. மத்தவங்க கூட வந்து இல்லாம தனித்துவமா ஒருத்தவங்க செயல்படுறாங்க அப்படின்னா இந்த ராசி இந்த லக்னத்துல இருக்கக்கூடிய பார்க்க முடியுது. நிறைய கனவு, கற்பனைகள், ஆசைகள், முதன்மை ராசி செவ்வாயே முதன்மை தான். அப்ப எங்கு முதல் எதிலும் முதல், நான் தான் கெத்து, எங்களுக்கு தான் இந்த பிரபஞ்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. எவ்வளோ பெரிய டவுனான ஒரு பத்து நெகட்டிவ் பர்சனையும் மேஷத்துக்கு பக்கத்துல உட்கார வைங்க. மேஷம் எல்லாத்தையும் கேட்டு முடிச்சுட்டு தன்னுடைய பாசிட்டிவை ஒருபோதும் இழக்காத ராசியா இருக்கும். இடம், வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடிய அறிவு ரொம்ப பயங்கரமான அறிவுங்க. ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா படிக்கவே இல்லை, இதுதான் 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 இதுக்கு இவ்வளவுதான் விலை, இதுதான் இப்படிதான் இதுதான் இப்படி மேனுஃபேக்சர் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி அனுபவ அறிவு மேஷத்தை பொறுத்தவரையும் அதிகம். அதே போல குலதெய்வ அனுகிரகங்களும் மேஷத்துக்கு ரொம்ப அதிகமாக இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. இந்த ராசியை பொறுத்தவரை வந்து பாத்தீங்கன்னா பிரபஞ்சம் என்ன சொல்லுது, இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள், கேதுவோட நட்சத்திரமா இருந்தாலும் சரி, சுக்கிரனோட நட்சத்திரம் இருந்தாலும், சூரியனோட நட்சத்திரம் இருந்தாலும் பெ ஒளிமயமான எதிர்காலம் காத்துட்டு இருக்கு. எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலுமே முருகனுடைய அருளால அடுத்த ஸ்டேஜுக்கு கூட்டிட்டு போகிறதுக்கு உண்டான பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஏன்னா இந்த ராசியை பொறுத்தவரையும் இந்த ராசிக்கு பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய குரு நல்ல ஒரு யோகமான பிளானட்டாக இருக்கிறதுனால எப்படியும் கஷ்டப்பட்டு வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய டாப் ஃபைவ் ராசியில மேஷ ராசியான நீங்க என்னைக்குமே கண்டிப்பா நிச்சயமா இருப்பீங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. இப்ப நீங்க கேட்டு இருந்ததுல ராசியோட பொது பலன்கள் தான். லக்னத்தை பொறுத்தவரை இது நிச்சயமாக மாறும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.